வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து மூலம், இரத்த மூலம், மலச்சிக்கல், இதை பத்தின பதிவு. அதாவது மூலம்ங்கிறது என்னன்னா மலச்சிக்கல் நீடிச்சு இருக்கு. மலச்சிக்கல் எனக்கு வந்து ஒரு வருஷமா இருக்கு, 2 வருஷமா இருக்கு அப்படின்னா அது வந்து மூலமா மாறும். வேற மூலம்ங்கிறது பெரிய இது கிடையாது. மலச்சிக்கல் ரொம்ப நாள் நீடிச்சதுன்னா அது மூலமா மாறும். கட்டியா வரும், ரத்தம் மூலமா வரும், கொடி மூலம் இருக்கும். இப்படி நிறைய மூலங்கள்ல பல வகை இருக்கு. கொடி பௌத்திரம் அப்படிம்பாங்க, கட்டி மூலம் அப்படிம்பாங்க, ரத்த மூலம் அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து மலச்சிக்கல். அப்ப மூலம் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா நைட்ல கோதுமை உணவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. கோதுமை உணவுனா கோதுமை, மைதா, இதுல எந்த உணவையும் நைட்ல சாப்பிடக்கூடாது. காலையில சாப்பிடலாம், நைட்ல சாப்பிடக்கூடாது. பிறகு அதுக்கப்புறம் உடம்ப சூடா இருக்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. நல்லா குளிர்ந்தாப்ப வச்சுக்கணும். நல்லா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி தாகம் எடுக்கிறதுக்கு முன்னால தண்ணியை குடிக்கணும். உடம்ப வந்து சூடா வச்சுக்க கூடாது. அதுக்கப்புறம் மாவு சத்து உள்ள உணவு சாப்பிடக்கூடாது. கிழங்கு வகைகள், இந்த மாதிரி மாவு சத்து உள்ள உணவு, பூரி, சப்பாத்தி, இந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கணும். இந்த மாதிரி இருந்தா ஒரு மூலத்தோட தன்மை குறையும். பிறகு மலத்தை வந்து 2 நேரம் கழிக்கணும். மலம் ஒரு நாள் 2 நாள் மலம் தங்கிருச்சுனாலும் அது மூலமாக வாய்ப்பு இருக்கு. அதனால மலச்சிக்கல், மலத்தேக்கம் இருக்கக்கூடாது. பிறகு இதுக்கு வந்து ஹோமியோபதி மருந்து, ஒரே மருந்து ஆஸ்கிலஸ் கிப்பு. திரையில நான் உங்களுக்கு போட்டு விடுறேன் ஆஸ்கிலஸ் கிப்பு. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல உள்ள ஹோமியோபதி கடையில போய் ஆஸ்கிலஸ் கிப் 30ல வாங்க, பொட்டன்சி 30ல வாங்க. வாங்கி அதிக தொல்லை இருக்கு அப்படின்னா 3 நேரம் 4 நேரம் போடுங்க. சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு, இல்லை சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முந்தி, காலையில, மதியம், சாயங்காலம், நைட்டு. அதிகமா தொல்லை இருந்தா 4 நேரம் போடுங்க. போட்டீங்கன்னா அந்த அரிப்பு மூலம் அரிக்கிறது, காந்தல், ரத்தம் வர்றது, இப்படி எந்த மூலமா இருந்தாலும் அது கட்டுப்படுத்தும். அந்த வலியை குறைக்கும், மலத்தை வெளியே ஈஸியா பத்தும், கட்டியா இருந்தா கரைக்கும் மலத்தை. அது மாதிரி மூலம் கட்டி இருக்கிற கரைக்கும், ரத்தம் வருதுன்னா அதை நிப்பாட்டும், சுத்தப்படுத்தும். இந்த மாதிரி தொல்லையை பூரா ஆஸ்குலர் ஸ்கிப் 30 பொட்டன்சியில வாங்கினீங்கன்னா கேட்கும். இது போக தொல்லை குறையா இருக்கு உங்களுக்கு அப்படின்னா காலையில நைட்டு 2 நேரம் ரெகுலரா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க இருக்கிற வரைக்கும் எடுக்கலாம். ஆஸ்குலர் ஸ்கிப்னு ஒரு மருந்து இருக்கிற தாவரம் தான், அது தாவரத்துல தான் எடுக்கலாம். அதனால உங்களுக்கு மருந்து நிறைய வாங்கி வச்சாலும் கெட்டு போகாது. இந்த மருந்து பல்கா வாங்கி வச்சீங்கன்னா கெட்டு போகாது. நீங்க லைஃப் பூரா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க எந்த பயமும் இல்லாம எடுக்கலாம். உடம்பு உள்ளுறுப்பை பாதிக்காது. காலையில் நைட்டு 2 நேரம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு மூலம் மலச்சிக்கல் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆமா, ஒரே மருந்து தான், வேற தேவையே இல்லை. இந்த மருந்தே நீங்க வைக்கணும். உணவு பழக்க வழக்கம், உடம்ப சூடாகாம பார்த்துக்கோங்க. இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல நார்ச்சத்து உள்ள கீரைகள், நார்ச்சத்துன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாயை மூடி மென்று அரைச்சி சாப்பிடும் போது நார் நாரா பிரியணும். மாவா இருக்கும், மாவா கரையக்கூடாது. அந்த மாதிரி உணவை சாப்பிடக்கூடாது. நாரா பிரியிற உணவை சாப்பிடணும். இவ்வளவு சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலா நார்ச்சத்துள்ள காய்கறி, கீரைகள், வெண்டைக்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், கோவக்காய், இந்த மாதிரி வாயிட்டு மென்று அரைக்கும் போது நார் நாரா வருது அப்படின்னா அந்த உணவை சாப்பிடுங்க. நல்லா இவ்வளவு சோறுனா இவ்வளவு காய்கறி அதை சேர்த்து சாப்பிடுங்க. மலம் நல்லா ஃப்ரீயா வெளியே போகும். உங்களுக்கு வந்து மூலம் மலச்சிக்கல் குறையும், மூலமும் குறையும். ஆனா ஒரு தடவை வந்துட்டு அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த தொல்லை வந்துகிட்டே இருக்கும். அதனால இது எப்பவுமே கையில வச்சுக்கோங்க, மருந்தை பயன்படுத்திக்கிட்டே இருங்க. வாழ்க்கை முறை, உணவு முறையை மாத்துங்க. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காராதீங்க. அரை மணி நேரத்துக்கு மேல எந்த இடத்துலயும் உட்காராதீங்க. எழுச்சி நடங்க, அப்படி நடங்க, கையை காலை அசைச்சு விட்டு நடங்க. நல்லா தண்ணி குடிங்க, உடம்ப குளிர்ச்சியா வச்சிருங்க. ஏன்னா வெயில் நேரம் ரொம்ப பாடாப்படுத்து வந்தது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மருந்து தேவை ஒரு மாசத்துக்கு, 2 மாசத்துக்கு, 3 மாசத்துக்கு, 4 மாசத்துக்கு மருந்து தேவைன்னா இது கெட்டு போகாது. அதனால நீங்க மருந்து தேவைனாலும் எனக்கு என் ஃபோன் நம்பருக்கு பேசுனீங்கன்னா மருந்து அனுப்பி வைக்கேன். நீங்க பயப்படாம சாப்பிடுங்க. ஆமா, நல்ல நிவாரணம் கிடைக்கும். நன்றி.